கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் Symphorosa. இவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு பின் 138ஆம் ஆண்டு. இவருடைய நாடு ரோம், இவருடைய தரிசன பூமி ரோம். Symphorosa ஒரு விசுவாச தாய், கிறிஸ்துவுக்காக பக்தி வைராக்கியம் கொண்டவர். தன் குழந்தைகளான 7 பேரையும் அவ்விதமாகவே வளர்த்தவர். எத்தனை இடர்பாடுகள் வந்தபோதும் இத்தாயை அவைகள் அசைக்க முடியவில்லை. ஏனெனில் கடலின் ஆழத்தை காட்டிலும் இவர்களின் விசுவாசம் ஆழமானது. மலைகள் பெயர்ந்து போனாலும் இவர்கள் விசுவாசத்தை பெயர்க்க முடியாது. நீங்கள் எப்படி? டிராஜன் என்ற பேரரசன் ரோமபுரியை ஆண்டு வந்தான். கிறிஸ்தவர்களை கண்டால் இவனுக்கு பிடிக்காது. அவர்களை சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்துவது இவனது பொழுதுபோக்கு. ரோமர்களின் கடவுளான ஜூபிட்டரை வணங்க வேண்டும் என்று கட்டளை நாடெங்கும் பரவியது. கிறிஸ்தவர்களில் பலர் தங்கள் விசுவாசத்தில் நிலைத்து நின்று அச்சிலையை வணங்க மறுத்தனர். அவ்விதமாக எதிர்த்து நின்ற கிறிஸ்தவர்கள் பிடிக்கப்பட்டு சிங்கங்களின் கூண்டுகளிலும் சிறையிலும் போடப்பட்டனர். பலர் வாளுக்கு இரையாயினர். Symphorosa என்ற தாய் தன் புதல்வர் 7 பேருடன் பிடிக்கப்பட்டார். ஜூபிட்டரை வணங்க கட்டாயப்படுத்தப்பட்டும் அவர்கள் கிறிஸ்துவையே வணங்குவதாக சாட்சி பகர்ந்ததால் சவுக்கால் அடிக்கப்பட்டனர். முதலில் இத்தாயாரின் நீண்ட கூந்தலை மரக்கிளையில் கட்டி தொங்கவிட்டனர். ஒரு பெரிய பாறைக்கல் அவர் கழுத்தில் கட்டப்பட்டது. இறுதியில் அவரை ஆற்றில் தள்ளி மூழ்கடித்து கொன்றனர். இவரது 7 மகன்கள் கத்தியால் குத்தப்பட்டும் வாளால் வெட்டப்பட்டும் ரம்பத்தால் அறுக்கப்பட்டும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். தங்கள் உயிரை இழக்க நேரிட்டும் கிறிஸ்து தங்களுக்கு தந்த புத்துயிரால் திடமனம் கொண்டு தங்கள் விசுவாசத்தில் நிலைத்து நின்று கிறிஸ்துவையே தெய்வம் என்று அவர்களுக்கு தங்கள் வாழ்வால் போதனை செய்தனர். இத்தனை மாபெரிய விசுவாசமும் கிறிஸ்துவில் நிலைத்தலும் நமது அன்றாட ஜீவியத்திற்கு மிகவும் தேவை. அன்பானவர்களே, இத்தாயாரை போன்று உமது விசுவாசத்தில் உறுதியாக நிற்பீரா? எந்த ஆத்துமா முறுமுறுக்காமல் பாரமான சிலுவையை சுமக்கிறதோ அந்த ஆத்துமாவுக்கு ஆண்டவர் பிரகாசமுள்ள கிரீடத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அன்பானவர்களே, இந்த Symphorosa தாய் ஒரு விசுவாச தாய். இயேசுவை அவ்வளவாக நேசித்து அவ்வளவாக அவர் மேல் விசுவாசம் நம்பிக்கையும் கொண்டிருந்தார். அந்த விசுவாசத்தை உடைக்க எவ்வளவோ முயற்சி செய்தும் அது நடக்கவில்லை. இறுதியாக அந்த தாய் கழுத்தில் பெரிய கல்லை கட்டி அவர் நீரில் மூழ்கடிக்கப்பட்டு கொலை செய்யப்படுகின்றார். 7 பிள்ளைகளும் விசுவாசத்தை உறுதியாய் பிடித்து கொண்டபடியினால் அவர்களும் வெட்டி கொலை செய்யப்படுகின்றனர். அன்பானவர்களே, இன்று நமக்கு இப்படி ஒரு நிலை இல்லை. ஆனால் உலக காரியங்களுக்காக, உலக நன்மைகளுக்காக, இந்த உலகத்தின் பேர் புகழுக்காக, இந்த உலகத்தின் புகழ்ச்சிக்காக நாம் எத்தனை முறை கிறிஸ்துவை மறுதலித்திருக்கிறோம். அப்படியானால் ஆண்டவராய் இயேசுவின் வார்த்தைகளை, வேதாகமத்தில் எழுதப்பட்ட பிதாவின் வார்த்தைகளை, செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டவைகளை எத்தனை முறை நாம் செய்திருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். அப்படியானால் இந்த தாய்க்கு ஏற்பட்ட ஒரு போராட்டம் நமக்கு வரும் என்றால் நம் விசுவாசம் எங்கே? சிந்தித்து பார்ப்போம். அன்பானவர்களே, இயேசுவின் பேரில் விசுவாசம், அவரை நம்புவது, அவரில் அன்பு கூறுவது என்பது அவருடைய வார்த்தையில் உறுதியாய் தரித்திருப்பது, அவருடைய அடிச்சுவடுகளில் நடப்பதுதான். உலக காரியங்களுக்காக அவருடைய அடிச்சுவடை விட்டு விலகி விடாதீர்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம், எரேமியா 35ஆம் அதிகாரம், மார்க் 9ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.